ஐயா, என்டா காசு தாங்களேன் பாய். ஏன்டா பொங்கல் வருதானே பாய், தலைமுடி அயன் பண்ணணுமாம். பக்கத்து வீட்டுக்காரி பிரியான்றவள் அயன் பண்ணிக்கலாம், அதை அயன் பண்ணணுமா பாய். இல்லாட்டி மர வீட்டை போன பாடு இல்லையே பாய்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தம்பி டேய், நாட்டுல பொருளாதாரம் முடங்கி கிடக்கிறது இந்த இதால. முதல் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பியூட்டி பார்லர் தான் இருந்தது. இப்போ பாரு, சந்தி சந்தி பியூட்டி பார்லர், அரிசி பருப்பு மாதிரி இப்போ இதுவும் ஒரு அத்தியாவசிய இது மாதிரி இப்போ பியூட்டி பார்லர். நாடு போகிற போக்க பார்த்தா தெரியாதுக்கு ஒரு சட்டம் வரும் போல அரி. அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தா உண்மையா நல்லதுதான். நாட்டில் பொருள் நான் பொய் சொல்கிற பொய்யண்டா பாரு தம்பி, இந்த பியூட்டி பார்லரை நித்தாட்டி, இந்த ஃபேஷியல் இதெல்லாம் நித்தாட்டினா நாடு எண்ணி ஒரு மாசத்துல நாடு கையில் நிற்கும் பொருளாதாரத்தில். இது சுவராக நடக்கும் பார். ஆனால் அப்படி சட்டம் வரும்போது ஆரிக்கு இப்போ போகிற போக்க பார்த்தா பொம்பளை பிள்ளைய கொஞ்சம் கவனமாக தான் இருங்க. இப்போ பாரு, புதுசாக சட்டம் கொண்டு வந்து ஆட்டோவோட அந்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தா கூட பிச்சு அதுக்கு தடை கூட எழுதி ஃபைன் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தா நாட்டில். பியூட்டி பார்லரில் போய் கண் மயிர் பிடுங்கினா இவ்வளோ ஃபைன், முகத்துக்கு பெயிண்ட் அடித்தா இவ்வளோ ஃபைன், அதாவது முடியை அயன் பண்ணா அதுக்கு ஒரு ஃபைன் சொல்லி அப்படி ஒரு ஃபைன் அடிக்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தா தாண்டா இந்த நாட்டுற பொருளாதாரம் வளரும்.
இது நல்லா இருக்கு.
நம்மளோட நாட்டுற பொருளாதாரம் மட்டும் இல்லை, வீட்டுற பொருளாதாரம் முடங்கி கிடக்கிறது இந்த பியூட்டி பார்லர் ஆண்டா. சந்தி சந்தி பியூட்டி பார்லர் என்ன செய்வாள்? இப்போ அத்தியாவசிய பொருள் மாதிரி பியூட்டி பார்லர் ஆயிடுச்சு. முதல்லலாண்டா எதுவும் கல்யாணம் சாமர்த்தியம் அப்படி எதுவும் ஃபங்க்ஷன்டா தான் இந்த பியூட்டி பார்லருக்கெல்லாம் போயிட்டு முடி அயன் பண்ணுற, ஐப்ரோ செய்கிறேன்னு சொல்லி அப்படி செய்வாங்க. ஆனால் இப்போ பாரு, என்ன ஒரு இதுன்றாலும் சரி, வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு கூடி அந்த கண் மசிரை இப்போ பிடுங்குறாள் பாரு, புதுசாக உண்டு கண் மயிரை போட்டு பிடுங்குறாள், பிடுங்கி கோடு மாதிரி எடுக்காள். புற பார்த்தா முகத்துக்கு ப்ரெஷ்ஷால் பெயிண்ட் அடிக்காளுன்றா. அப்படி ஒரு இது ப்ரெஷ்ஷால் பெயிண்ட் அடிக்காள், காலில் மயிர் கொடுக்குறாள். தலை நம்ம உடுப்பை அயன் பண்ணி கேள்விப்பட்டிருக்கோம். இது பார்த்தா இப்போ தலைமுடி அயன் பண்ணுறாள். அதை அயன் பண்ணுற அளவுக்கு மிஷின் எல்லாம் வந்துட்டு இப்போ நான் இப்படி தான்டா நாட்டில் பொருளாதாரம் ஃபுல்லாக முடங்கி கிடக்கிறது இந்த பியூட்டி பார்லரில்.